வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுக 30 இடங்களில் படு தோல்வி, உளவுத்துறை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு. எந்தெந்த இடங்களில் திமுக படுதோல்வி அடையப் போகிறது, மற்ற கட்சிகள் எவ்வளவு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கிறார்கள், யார் வெற்றி வாகை சூடப் போகிறார்கள் அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம் மக்களே. திமுக படுதோல்வி அடைவது உறுதி என்பதும் உளவுத்துறை ரிப்போர்ட் மூலமாக கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்கலாம். எந்தெந்த 30 தொகுதின்றதையும் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும் மக்களே, அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நீங்கள் நமது அரசியல் நியூஸ் சேனலில் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஏப்ரல் 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்ற நிலையில் எந்தெந்த தொகுதிகளுக்கு எவ்வளவு சதவீதம் வாக்குகள் என்று இதுவரை கருத்து கணிப்புகள் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திமுக படுதோல்வி அடையும் என்று உளவுத்துறை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறது. 30 மொத்தமாகவே திமுக 40 இடங்களில் போட்டியிட்டது. 40 இடங்களில் 30 இடங்களில் கண்டிப்பாக படுதோல்வி அடையும் என்று அமலாக்கத்துறையும் சரி உளவுத்துறை ரிப்போர்ட் மூலியமாக கொடுத்திருக்கிறார்கள். இது பெரும் பரபரப்பை பேசப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் பாஜகவிற்கு எவ்வளவு சதவீதம் ஓட்டுகள், அதிமுகவிற்கு எவ்வளவு சதவீதம் ஓட்டுகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு எவ்வளவு சதவீதம் ஓட்டுகள்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பு மூலயமாக போட்டிருந்தாங்க. இதில் வந்து திமுக வந்து படுதோல்வி அடைய போகிறது என்று உளவுத்துறை சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக நம்ம எல்லாரும் கொடுக்குறது. அது மட்டும் இல்லாமல் தான் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரப்போகிறதா, இல்லை பிஜேபி வரப்போகிறதா, இல்லை வந்து அதிமுக வரப்போகுதான்றதை நம்ம தெரியும். மூணு கட்சிகளை ஏதாச்சும் ஒரு கட்சி கண்டிப்பாக வெல்லும், வெற்றி வாகை சூடும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. திமுக வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஏன்னாக்க 10% வாக்குகள் பெற்றும், அது மட்டும் இல்லாமல் 10 இடங்களில் மட்டும்தான் வெற்றி வாகை சூடப்போகிறது, வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் தெளிவாக உளவுத்துறை சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் எந்த கட்சிகள் வெற்றி வாகை சூடப் போகிறார்கள் என்று. வந்த உடனே அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரி அரசியல் பற்றின அப்டேட் வேணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.